இதுதான் ஃபஸ்ட்டு வந்திருக்கு ரெஸ்பான்ஸ் எனக்கு தேங்க்யூ பட் இன்னும் இப்போ தான் மக்கள் எல்லாம் எல்லா இடத்துலையும் இருக்காங்க இந்த படம் வந்து எல்லாருக்கும் போய் சேரணும்னு ஒரு நல்ல இன்டென்ஷனோடு எடுத்துக்கப்பட்ட படம் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நான் நம்புகிறேன் தேங்க்யூ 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 நம்ம எந்த படம் செஞ்சாலுமே வந்து இந்த இடத்துல இங்கே ரெஸ்பான்ஸ் ஆடியன்ஸை நல்லாயிருக்கும் இது அப்ரிஷியேட் பண்ணுவாங்க இது பிடிக்கும் அப்படின்னு நினச்சி நினச்சி தான் பண்ணுவோம் எல்லா படம் அதே மாதிரி தான் இந்த படமும் இந்த படம் இன்னும் உணர்வு ரீதியான எல்லாருடைய கதையாவும் இருக்கிறதுனால இது எனக்கு எப்படி ஸ்பெஷலா இருக்கோ அது எல்லாருக்கும் ஸ்பெஷலா இருக்கும் நான் நம்புறேன் தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்றேன் நேத்து கூட இதை பத்தின ஸ்பீச் வந்து இப்போ சென்சார் போர்டுக்குன்னு சில கிரைடீரியா சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வச்சிருக்காங்க சம்டைம்ஸ் அதை பார்க்குறோம் அவங்களும் மனிதர்கள் அந்த நபர்கள் அவங்களுக்கு சில ஐடியாஸ் இருக்கும் இப்போ சில நேத்து கேட்டாங்க இந்த வார்த்தை மியூட் பண்ணணும் அப்படின்னு கேட்டாங்க அது அவங்களுக்கு மேபி தப்பா பண்ணலாம் இப்போ எனக்கு தெரியல அது இப்போ நமக்கு டிஸ்கஷன் பண்றதுக்கு டைம் இல்ல நமக்கு சென்சார் கிடைச்ச உடனே ரிலீஸ்க்கு வந்துட்டோம் சோ இதை நான் படம் முடிச்சுட்டு நான் பேசுறேன்